எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிடர் கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சொந்தக்காரர் குரு பகவான். அந்த குரு பகவான் அருள் பெற்ற தனுசு ராசி நேயர்கள் உலக விஷயம் முதல் உள்ளூர் விஷயம் வரை அறிந்தவர்கள், விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை தெரிந்தவர்கள், துப்பு துலக்குவதில் வல்லவர்கள், நல்லவர்கள். கடந்த 2 ஆண்டு காலமாகவே நமக்கு எதுவும் சாதகமற்ற நிலையில் எல்லாமே தவறாக நடந்து வந்தது. என்ன பண்றோம், என்ன செய்கிறோம் என்ற குழப்பம் ஏற்பட்டது. பணம் பல வழிகளிலும் பிரச்சனை, குடும்பம் பல வழிகளிலும் பிரச்சனை, உறவுக்குள் பல வகையில் பிரச்சனை, கடனுக்கு மேல் கடன், தொந்தரவு, நண்பர்களுக்குள்ளையும் பிரிவினை, வெளிநாடில் இருந்தாலும் அங்கே நமக்கு வருமானத்திற்கு ஏற்ற தொழில் ஒன்றும் கிடைக்கவில்லை. தொழிலே இருந்தாலும் அதற்கு தகுந்த வருமானம் இல்லை. தாயார் உடல்நிலையிலும் கொஞ்சம் சரியில்லை, தகப்பனார் உடல்நிலையிலும் கொஞ்சம் சரியில்லை, பள்ளி மாணவ மாணவிகளும் சுகமாக படிக்கவில்லை, நமக்கும் பல குழப்பங்கள், எல்லா வழியிலேயும் காசு தெண்ட தண்டமா போச்சு. எப்படி விரயமாச்சுன்னு நமக்கும் தெரியல. கடன் அதிகரிச்சுக்கிட்டே வந்துருச்சு. இப்படின்னு பார்க்கையில என்னடா காரணம்னு நம்ம சிந்திச்சுக்கிட்டு வரையில நமக்கு சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல நல்ல நிலைமையில இருந்தாரு. இருந்தாலும் கூட குரு பகவான் 6ஆம் இடத்திலையும், ராகு பகவான் 4ஆம் இடத்திலையும், கேது பகவான் 10ஆம் இடத்திலும் சஞ்சரித்து வந்ததனால் இந்த 3 கிரகமே குரு பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் நல்ல நிலைமையிலே இல்லை. அவங்க நல்ல நிலைமை இல்லாதனால நமக்கு பல வழியிலையும் ஏகப்பட்ட கஷ்டம். ஏற்கனவே ஏழரை சனிலேருந்து இப்பத்தே வெளியே வந்தோம். ஆனாலும் மறுபடியும் ஏழரை சனி நடக்கிறது மாதிரியே தெரியுது. என்னன்னு புரியலை நமக்கு. அப்படி இருக்கிறதுனால நம்ம 2025 மார்ச் 29ஆம் தேதி சனீஸ்வர பகவான் நாலாம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவான் மே 15ஆம் தேதி 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க.
ராகு பகவான் 3ஆம் இடத்திலையும் கேது பகவான் 9ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இருந்தாலும் எல்லோரும் நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க. சனீஸ்வர பகவான் மட்டும் சிறு சிறு தொந்தரவுகளையும் பிரச்சனையும் ஏற்படுத்துவார். அவரை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனாலே, ராகு பகவான் கேது பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால நமக்கு நற்பலன்களை வாரி வழங்கப் போகிறார்கள். இது தகுந்த நேரம், பொன்னான காலம், வெற்றி மேல் வெற்றி நம் பக்கம். இனிமேத்த புதிய தொழில் தொடங்குறது, குடும்பத்துல எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கிறது, அந்யோன்யமா இருக்கிறது, விலகி போனது விரும்பி வந்து சேருவாங்க. வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி. எந்த தொழிலை எடுத்தாலும் காசு பணம் ஏதோ ஒரு வழியில நமக்கு வரும். கடன்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சிரும், வியாதிலாம் மறைஞ்சிரும், வம்பு வழக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். தாயாரின் உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கத்தான் வேணும். தந்தையாரின் உடல்நிலை சொத்து பத்துகள்ல கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் செய்யும், சில மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த குரு பகவான் நல்ல இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் நமக்கு ஏகப்பட்ட நற்பலன்களையும் சந்தோஷங்களையும் வாரி வழங்கப் போகிறார். எதை தொட்டாலும் பொன்னாக வேண்டும் என்று காலம் கட்ட இருப்பதனால் நமக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். அதனால் இனிமே நம்ம வெளிநாடு போனாலும் எக்ஸ்ட்ரா டியூட்டிங் கொடுப்பாங்க. உள்ளூர்ல இருந்தாலும் மாற்று வேலையில சிறு சிறு வேலைகளை பார்த்துக்கலாம். மனைவியை வேலைக்கு போகாம இருந்தாலும் அவங்களுக்கு நீ வேலை கிடைக்கும். குழந்தைகளும் நன்மையில இருப்பாங்க, புள்ள குட்டியில நல்லா படிக்கும். அப்படிங்கிற இடத்துக்கு எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. அப்படின்னா எல்லாம் நம்மளும் நல்லா இருப்போம். இனிமே எந்த கஷ்டமும் வராது. இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு குரு பகவானையும் வணங்கிக்கிட்டு ஆஞ்சநேய பெருமானுக்கு வடமாலை சாற்றி சனிக்கிழமை அன்னைக்கு வணங்கி வந்தால் எல்லா நன்மையும் வாரி வழங்குவார். நன்றி, வணக்கம்.